அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இரவு வானை பார்க்கும்போது நட்சத்திரங்களைப் போல் பிரகாசமாக ஜொலிக்கும் ஒரு ஒளிப்புள்ளியை கண்டதுண்டா? அது ஒரு நட்சத்திரம் அல்ல, அது நமது அண்டை கிரகம் வீனஸ். காதல் மற்றும் அழகின் கடவுளான வீனஸின் பெயரால் அழைக்கப்படும் இந்த கிரகம் பார்ப்பதற்கு மிகவும் அமைதியாகவும் அழகாகவும் தோன்றினாலும் அதற்குள் பல மர்மங்களையும் ஆச்சரியங்களையும் ஒளித்து வைத்துள்ளது. இன்று நாம் வீனஸ் கிரகத்தின் அடியில் உள்ள ரகசியங்களை அவிழ்க்க ஒரு அற்புதமான பயணத்தை தொடங்கப் போகிறோம். வாருங்கள், வீனஸ் கிரகத்தை பற்றி முழுமையாக இங்கே பார்த்துவிடலாம். சூரிய குடும்பத்தில் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள இரண்டாவது கிரகம்தான் வீனஸ். இது பூமியை போன்ற அளவை கொண்டிருப்பதால் பூமியின் சகோதரி கிரகம் அல்லது இரட்டை கிரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த சகோதரி கிரகம் பூமியை போல் வசிக்கக்கூடிய இடமல்ல. இதன் மேற்பரப்பு நரகத்தை போன்ற நிலைமைகளை கொண்டது. வீனஸ் ஒரு பாறை கிரகம், அதாவது பூமி, செவ்வாய் மற்றும் புதன் கிரகங்களைப் போலவே இதற்கும் ஒரு திடமான மேற்பரப்பு உள்ளது. வீனஸ் கிரகத்தை தனித்துவமாக்கும் பல அம்சங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை இப்பொழுது பார்ப்போம். முதலாவதாக அடர்த்தியான வளிமண்டலம், இரண்டாவதாக தீவிரமான வெப்பம், மூன்றாவதாக மறுதலை சுழற்சி, நான்காவதாக நீண்ட நாள் குறுகிய ஆண்டு. முதலாவதாக அடர்த்தியான வளிமண்டலத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்த்துவிடலாம். வீனஸின் வளிமண்டலம் கிட்டத்தட்ட முழுவதும் கார்பன் டை ஆக்சைடால் நிறைந்துள்ளது. இது பூமியின் வளிமண்டலத்தை விட 90 மடங்கு அடர்த்தியானது. இந்த அடர்த்தியான போர்வை ஒரு பசுமை இல்ல விளைவை, அதாவது கிரீன் ஹவுஸ் எஃபெக்டை உருவாக்குகிறது. இது கிரகத்தின் வெப்பநிலையை நம்ப முடியாத அளவுக்கு உயர்த்துகிறது. அடுத்ததாக தீவிரமான வெப்பம். வீனஸின் சராசரி வெப்பநிலை சுமார் 462 டிகிரி செல்சியஸ். ஈயம் கூட உருகிவிடும் அளவுக்கு இது வெப்பமானது. சூரிய குடும்பத்திலேயே மிகவும் வெப்பமான கிரகம் இதுதான். அடுத்ததாக மறுதலை சுழற்சி. பெரும்பாலான கிரகங்கள் சூரிய குடும்பத்தின் சுழற்சி திசையில் சுழல வீனஸ் மட்டும் எதிர் திசையில் சுழல்கிறது. அதாவது வீனஸின் சூரியன் மேற்கில் உதித்து கிழக்கில் மறையும். அடுத்ததாக நீண்ட நாள் குறுகிய ஆண்டு, அதாவது வீனஸில் ஒரு நாள் என்பது பூமியின் 243 நாட்களுக்கு சமம். ஆனால் அதன் ஒரு ஆண்டு என்பது பூமியின் 225 ஆண்டுகளுக்கு சமம். அதாவது வீனஸில் ஒரு நாள் ஒரு ஆண்டை விட நீளமானது என்றே சொல்லப்படுகிறது. வீனஸ் கிரகத்தில் அமைந்துள்ள அடர்த்தியான மேகங்கள் அதன் மேற்பரப்பை பார்ப்பதை தடுக்கின்றன. ஆனால் ரேடார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விஞ்ஞானிகள் அதன் மேற்பரப்பை படமெடுத்துள்ளனர். எரிமலை உலகம். வீனஸ் ஆயிரக்கணக்கான எரிமலைகளால் நிரம்பியுள்ளது. அவற்றில் சில மிக பெரியவை. இது ஒரு காலத்தில் தீவிரமான எரிமலை செயல்பாடுகளை கொண்டிருந்தது என்பதை காட்டுகிறது. அடுத்ததாக சமவெளிகள் மற்றும் பீடபூமிகள்.
வீனஸின் பெரும்பாலான மேற்பரப்பு எரிமலைகளால் உருவான சமவெளிகளால் ஆனது என்றும், உயரமான பீடபூமிகளும் பள்ளத்தாக்குகளும் கூட காணப்படுகின்றன என்றும் அறிஞர்கள் கூறுகின்றனர். அடுத்ததாக தட்டு புவிப்பரப்புவியல் இல்லாமை. பூமிக்கு இருப்பது போல் வீனஸில் டெக்டோனிக் தகடுகள் இல்லை என்றும் நம்பப்படுகிறது. இதனால் அதன் மேற்பரப்பு புதுப்பிக்கப்படுவதில்லை என்றும் சொல்கிறார்கள். வீனஸ் கிரகத்தில் அதன் வளிமண்டலமானது அதன் மர்மங்களுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சல்பியூரிக் அமில மேகங்கள், மின்னல் மற்றும் அழுத்தம். சல்பியூரிக் அமில மேகங்களானது வீனஸின் மேகங்கள் சல்பியூரிக் அமிலத்தால் ஆனவை. ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். அமிலம். இந்த மேகங்கள் சூரிய ஒளியை பிரதிபலித்து வீனஸை மிகவும் பிரகாசமாக தோன்ற வைக்கின்றன. இந்த அமில மேகங்களில் அடிக்கடி மின்னல் ஏற்படுகிறது. பூமியில் ஏற்படும் மின்னலை போலவே வீனஸிலும் இது ஒரு பொதுவான நிகழ்வுதான். வீனஸின் மேற்பரப்பில் உள்ள வளிமண்டல அழுத்தம் பூமியில் கடல் மட்டத்தில் உள்ளதை விட 90 மடங்கு அதிகம். ஒரு மனிதன் அங்கு இறங்கினால் ஒரு சில வினாடிகளில் நசுக்கப்படுவான் என்பது உண்மை. இவ்வளவு கடுமையான சூழ்நிலையிலும் வீனஸில் உயிர் வாழ முடியுமா? இந்த கேள்வி பல தசாப்தங்களாக விஞ்ஞானிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேகங்களில் வாழ்க்கை. வீனஸில் மேற்பரப்பு வாழ தகுதியற்றது என்றாலும் அதன் வளிமண்டலத்தின் மேல் அடுக்குகளில், அதாவது சுமார் 50 முதல் 60 கிலோமீட்டர் உயரத்தில் வெப்பநிலை மற்றும் அழுத்தம் பூமியின் சில பகுதிகளுக்கு ஒத்ததாக இருக்கும். இந்த பகுதியில் சில வகையான நுண்ணுயிரிகள் வாழக்கூடும் என்று சில விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அடுத்ததாக பாஸ்பைன் கண்டுபிடிப்பு. 2020ஆம் ஆண்டில் வீனஸின் வளிமண்டலத்தில் பாஸ்பைன் என்ற வாயு கண்டறியப்பட்டது. பூமியில் இந்த வாயு பெரும்பாலும் நுண்ணுயிர்களால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது வீனஸில் உயிர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மீண்டும் எழுப்பியது. ஆனால் இந்த கண்டுபிடிப்பு இன்னும் உறுதியாகவில்லை. அதனால் ஆராய்ச்சியாளர்கள் மேலும் தொடர்ந்து வீனஸ் கிரகத்தை ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். மனிதர்கள் வீனஸை பலமுறை ஆய்வு செய்துள்ளனர். உதாரணமாக மரைனர் விண்கலன்கள், வெனோரா திட்டங்கள், மாக்கெல்லன், வீனஸ் எக்ஸ்பிரஸ் ஆகியவை இவை வீனஸ்க்காக மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள், ஆராய்ச்சிக்கான திட்டங்கள். அமெரிக்காவின் மரைனர் விண்கலங்கள் முதன் முதலில் வீனஸை பறந்து ஆய்வு செய்தன. அடுத்ததாக வெனோரா திட்டங்கள் மூலம் சோவியத் யூனியனின் வெனோரா விண்கலன்கள் வீனஸின் மேற்பரப்பில் வெற்றிகரமாக தரையிறங்கி படங்களை அனுப்பிய முதல் விண்கலங்கள். அவை சில நிமிடங்கள் மட்டுமே அதன் கடுமையான சூழலில் தாக்குப்பிடித்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக மாக்கெல்லன். NASA வின் மாக்கெல்லன் விண்கலம் ரேடார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வீனஸின் மேற்பரப்பை விரிவாக படம் எடுத்தது. அடுத்ததாக வீனஸ் எக்ஸ்பிரஸ். ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியின் வீனஸ் எக்ஸ்பிரஸ் வீனஸின் வளிமண்டலம் மற்றும் மேகங்களை பற்றி பல முக்கியமான தகவல்களை வழங்கியது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக எதிர்கால திட்டங்கள் என்னவென்றால், ISRO வின் சுக்ராயன் மற்றும் NASA வின் டேவின்ஸ் வெரிட்டோஸ் போன்ற எதிர்கால திட்டங்கள் வீனஸின் ரகசியங்களை மேலும் ஆராய உள்ளன. வீனஸ் அதன் அற்புதமான பிரகாசத்துடன் இரவு வானில் ஒரு கவர்ச்சியான இடமாக தோன்றினாலும் அதன் மேற்பரப்பு ஒரு கொடூரமான நரகத்தை போன்றது. இது பூமியின் இரட்டை என்று அழைக்கப்பட்டாலும் இந்த இரண்டு கிரகங்களும் எவ்வளவு வேறுபட்டுள்ளன என்பதை ஆச்சரியமாக இருக்கிறது. வீனஸ் நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. ஒரு கிரகம் சூரியனில் இருந்து சரியான தூரத்தில் இருந்தாலும் அதன் வளிமண்டலம் எவ்வாறு தீவிரமான பசுமை இல்ல விளைவை ஏற்படுத்தி வாழ தகுதியற்றவையாக மாற்றும் என்பதற்கான ஒரு எச்சரிக்கைதான் இது. வீனஸ் ஒரு தனித்துவமான மற்றும் கண்கவர் கிரகம். அதன் மர்மங்களை அவிழ்ப்பது பிரபஞ்சத்தை பற்றியும் நமது பூமியை பற்றியும் அண்டத்தில் உயிர் வாழும் சாத்தியக்கூறுகளை பற்றியும் நாம் மேலும் அறிந்து கொள்ள உதவும். நமது சூரிய மண்டலத்தின் இந்த அற்புதமான அண்ட கிரகத்தை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த முறை நீங்கள் இரவு வானில் வீனஸை பார்க்கும் பொழுது அதன் அழகையும் அதன் பின்னால் உள்ள மர்மங்களையும் நினைவில் கொள்ள வேண்டும். வீனஸ் கிரகத்தின் மறுதலை சுழற்சி என்பது ஒரு மாபெரும் மர்மமாகவே உள்ளது. எதிர் திசையில் சுழல்கிறது. அதாவது சூரிய குடும்பத்தில் உள்ள பெரும்பாலான கிரகங்கள் அனைத்தும் சூரியன் உட்பட ஒரே திசையில் சுழல வீனஸ் மட்டும் அதற்கு எதிர் திசையில் சுழல்கிறது. அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சுழல்வதற்கு பதிலாக கிழக்கு நோக்கி மேற்கில் சுழல்கிறது. சூரியன் உதிக்கும் திசையானது. இதன் பொருள் என்னவென்றால் வீனஸில் சூரியன் மேற்கில் உதித்து கிழக்கில் மறையும். இது நமது பூமிக்கு முற்றிலும் எதிரானது. இந்த மறுதலை சுழற்சிக்கு காரணம் என்பது விஞ்ஞானிகளுக்கு ஒரு பெரிய மர்மமாகவே உள்ளது. ஒரு பெரிய விண்கல் வீனஸை தாக்கியது அல்லது சூரியனின் ஈர்ப்பு விசையால் அதன் சுழற்சியின் அச்சு மாறியது போன்ற பல கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் எதுவுமே இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வீனஸ் கிரகத்தில் அதிகப்படியான அழுத்தம் காணப்படுகிறது. அதாவது வீனஸின் மேற்பரப்பில் உள்ள வளிமண்டல அழுத்தம் பூமியின் கடல் மட்டத்தில் உள்ளதை விட சுமார் 90 மடங்கு அதிகம். இது கிட்டத்தட்ட கடலுக்கு அடியில் 1 கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கும் அழுத்தத்திற்கு சமம் என்கிறார்கள். இந்த அழுத்தத்தில் ஒரு மனிதன் ஒரு சில நொடியில் நசுக்கப்பட்டு விடுவான் என்பது உண்மை.
அடுத்ததாக வீனஸ் கிரகத்தின் மேற்பரப்பில் லோகனஸ் மற்றும் கொரோனே என்னும் இந்த தனித்துவமான அம்சங்கள் காணப்படுகிறது. லேகனஸ் என்பது எரிமலைகள் போன்ற பெரிய பள்ளங்கள், கொரோனே என்பது வட்ட வடிவ அமைப்புகள். இவை வீனஸின் உள் வெப்பத்தால் மேற்பரப்பு உயர்ந்து பின்னர் உள்நோக்கி சரிந்து உருவானதாக நம்பப்படுகிறது. வெப்பம் காரணமாக கிரானுலர் தோற்றம் காணப்படுகிறது. அதிக வெப்பம் மற்றும் அழுத்தம் காரணமாக வீனஸின் மேற்பரப்பு ஒருவிதமான கிரானுலர் அல்லது உருகிய துகள்கள் நிறைந்த தோற்றத்தை கொண்டிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. இந்த வீனஸ் கிரகத்தின் மர்மங்கள் விஞ்ஞானிகளை இன்றளவும் கவர்ந்திழுக்கின்றன. அதனால்தான் பல நாடுகள் வீனஸை ஆய்வு செய்ய புதிய திட்டங்களை வகுத்துள்ளன. உதாரணமாக NASA வின் டேவின்சி, NASA வின் வெரிடோஸ், ISRO வின் சுக்ராயன் 1 இது போன்ற தேடல்கள். இந்த எதிர்கால திட்டங்கள் வீனஸில் எப்போதாவது நீர் இருந்ததா, அதன் வளிமண்டல மேகங்களில் உயிர் வாழும் சாத்தியம் உள்ளதா என்பதை பற்றியும் மேலும் பல துல்லியமான தகவல்களை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வீனஸ் கிரகம் அதன் பேரழகான பிரகாசத்திற்கும் அதன் நரகத்தை போன்ற நிலைமைகளுக்கும் இடையில் ஒரு விசித்திரமான முரண்பாட்டை கொண்டுள்ளது. மறுதலை சுழற்சி, அமில மழை என நம்ப முடியாத அழுத்தம் மற்றும் கட்டுப்படுத்த முடியாத பசுமை இல்ல விளைவு என வீனஸ் உண்மையிலேயே விண்வெளியின் ஒரு வினோதமான அற்புதம்தான். இந்த தகவல்கள் வீனஸ் கிரகத்தை பற்றிய உங்கள் புரிதலை மேலும் ஆழப்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன். வீனஸ் போன்ற கிரகங்களை ஆய்வு செய்வது நமது சொந்த பூமியின் எதிர்காலத்தை பற்றியும் பிரபஞ்சத்தில் நாம் வாழும் இடத்தை பற்றியும் மிக முக்கியமான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது என்றே சொல்லலாம். வீனஸ் என்றென்றும் மர்மமானதாகவும் கவர்ச்சியானதாகவும் இருக்கும். இந்த பயணம் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.